வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்புக்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் சம்பவத்தை தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அங்கு சென்று பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்தார். தொடர்ந்து இறந்தவர்களின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதுடன் அவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறினார். பாதுகாப்பு ஏற்பாடுகள், தாக்குதலுக்கு பிந்தைய சூழ்நிலை குறித்து அம்மாநில கவர்னர், முதல்வர் மற்றும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய அமித்ஷா டில்லி திரும்பினார். இந்நிலையில் ஜனாதிபதி மாளிகை சென்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் ஜனாதிபதி திரௌபதி முர்முவை சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பின் போது காஷ்மீரில் நடந்த தாக்குதல் மற்றும் அங்குள்ள நிலைமை குறித்து ஆலோசனை நடத்தினர். 20 நாட்டு தூதர்களுக்கு இந்தியா அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அந்த அழைப்பை ஏற்று அனைத்து நாடுகளும் இந்திய வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்ரியுடன் சந்திப்பு மேற்கொண்டனர். இந்த கூட்டத்தில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதல் மற்றும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டது. காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுக்கும் என்ற அச்சத்தில் பாகிஸ்தான் ஏவுகணை சோதனை நடத்திய நிலையில் இந்திய கடற்படை கப்பல் INS Surat கப்பலிலிருந்து இந்தியா தனது ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிகழ்த்தியது. அட்டாரி வாகா எல்லையில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களுடன் கைகுலுக்க இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு எல்லையில் வீரர்களை குவித்து வருகிறது பாகிஸ்தான். இருப்பினும் கூடாரங்களில் இருந்தபடியே கண்காணிக்கவும் எந்த வீரர்களும் வெளியே நடமாட வேண்டாம் எனவும் எச்சரித்துள்ளது. பாகிஸ்தான் வான்வெளியை பயன்படுத்த இந்திய விமானங்களுக்கு அந்நாடு தடை விதித்துள்ளதால் மாற்றுப்பாதையில் விமானங்களை இயக்கப் போவதாக ஏர் இந்தியா கூறியுள்ளது. இண்டிகோ நிறுவனமும் இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ளது. இது தவிர இந்தியாவுடன் வர்த்தகம் மேற்கொள்ளவும் பாகிஸ்தான் தடை விதித்துள்ளது. காஷ்மீர் தாக்குதல் விவகாரத்தில் மத்திய அரசு எடுக்கும் நடவடிக்கைக்கு முழு ஆதரவு அளிப்போம் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். பஹல்காம் சம்பவத்துக்கு மத்திய அரசின் சதிதான் காரணம் என்று கூறிய அசாம் MLA Anamul இஸ்லாம் தேச துரோக குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார். பாகிஸ்தானில் உள்ள இந்தியர்களை உடனடியாக வெளியேற உத்தரவிட்டுள்ள அந்நாடு சீக்கியர்களுக்கு மட்டும் விதிவிலக்கு அளித்துள்ளது. இதன் பின்னணியில் அந்நாட்டிடம் உள்ள பிரிவினைவாத சதி அம்பலமாகியுள்ளது. அல் கொய்தா பயங்கரவாத அமைப்பின் தலைவர் ஒசாமா பின் லாடனும் பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீரும் ஒன்றுதான் என பென்டகன் முன்னாள் அதிகாரி மைக்கேல் ரூபின் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் குறித்து பிரதமர் மோடியிடம் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தொலைபேசியில் பேசினார். இந்தியாவில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்த நெத்தன்யாகு இந்தியாவிற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் என்று கூறினார்.
அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கு எதிராக தொடரப்பட்ட அவதூறு வழக்கு விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. 1.40 கோடி ரூபாய் சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் துரைமுருகனுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அவரை விடுவித்த உத்தரவை ரத்து செய்தது சென்னை ஹைகோர்ட். ஏற்கனவே 3 கோடிக்கும் அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் துரைமுருகனை விடுவித்த உத்தரவை ரத்து செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை 8 மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.